நல்ல ஸ்வீட்டான, நல்ல ருசியான, நல்ல சாஃப்டான நம்ம வந்து ப்ரெட்டு குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கோம். இதை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிள் தாங்க, நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ப்ரெட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து மாவு இல்லை, இது குலோப் jamun மாவு இல்லை, எதுவும் இல்லை, ப்ரெட்டை வச்சு நம்ம செய்ய போகிறோம்.
Welcome to ammavin samayal. இன்றைக்கி நம்ம ammavin samayalல நல்ல ஸ்வீட்டான நல்ல
இதே மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டில் நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா ப்ரெட்லையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் வேஸ்ட் பண்ண வேணாம், அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லா பீஸும் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டோம். இப்போது நம்ம ஒரு கப்பில் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாலை வந்து ப்ரெட்டில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். ப்ரெட்டு பாலை ஊற்றின உடனே ப்ரெட்டு வந்து சாஃப்டாகிடும். நம்ம அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு உருண்டை மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற ப்ரெட்டை நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டுக்கலாம். இப்போது நல்லா வெந்துன்னு இருக்குது. நல்லா பொன்னிறமாக வேகணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படியே. நல்லா கலர் திரும்பிச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம ப்ரெட்டு பால்ஸு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ எல்லாமே வெந்தாச்சு. நல்லா இப்படி எடுத்து போட்டு வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். சூடாயின்னு இருக்குது. நம்ம இப்போ தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். எட்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம் இதில். அப்படியே சூடாகட்டும். நம்ம பாகு அளவுக்கு பாகு வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இதை வந்து காயணும். அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சுன்னு இருக்குது சுகர் தண்ணி. நல்லா கொஞ்சம் பாகு வர நம்ம இப்படி பா பிடிச்சா அப்படி கை கொட்டிட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா காயணும். ஆ வருது பாருங்க. ஆ இப்போ காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த சர்க்கரை தண்ணியை எடுத்து நம்ம பால்ஸில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ப்ரெட்டு பா ப்ரெட்டு ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ண செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும்.
Welcome to Ammavin samayal. இன்றைக்கி நம்ம அம்மாவின் சமையலில் நல்ல ஸ்வீட்டான, நல்ல ருசியான, நல்ல சாஃப்டான நம்ம வந்து ப்ரெட்டு குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கோம்.
இதை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ப்ரெட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து மாவு இல்லை, இது குலோப் ஜாமுன் மாவு இல்லை, எதுவும் இல்லை. ப்ரெட்டை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதே மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டில் நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா ப்ரெட்லையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் வேஸ்ட் பண்ண வேணாம், அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லா பீஸும் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு கப்பில் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாலை வந்து ப்ரெட்டில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுடலாம்.